Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ அரைவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும் போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, ஜிண்டால் ஸ்டெயின்லெஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q one result announce பண்ணியிருக்காங்க. நம்ம இப்போ இந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுவோம். இந்த குவார்ட்டருக்கு இது இப்போ எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இப்போ இவங்க ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க strong performer and radar, high financial strength இருக்குது, அஃபோர்டபிலிட்டி வேல்யூஷன் இருக்குது. டெக்னிக்கலாக வந்து இப்போ மொமெண்டம் வந்து நியூட்ரல் சைடில் இருக்குன்னு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க. அனாலிசிஸ்ட் வந்து பிரைஸ் டார்கெட்டை எண்ணூற்றி ஏழுன்னு சொல்லிட்டு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. இப்போ இது கரெக்டாக வந்து நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய இந்த தருணத்தில் எழுநூத்தி இருபத்தி ஒம்போதுல க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட் லைனோட பி ஜோனை பொறுத்த வரைக்கும் செல் ஜோன் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. இப்போ இவங்களுடைய ஃபண்டமெண்டல் பார்த்தோம்னா நல்லா ஸ்ட்ராங் சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. நல்ல ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட்டும் வந்து தியரட்டிக்கல் லெவலில் தான் இருக்கு. பிஇ இருபத்தி மூணு இருக்கு, பிபி நாலு புள்ளி ரெண்டு இருக்கு. இப்போ இதுல நம்ம பார்த்தோம்னாக்கா இப்போ கரண்ட் பிரைஸுக்கு பிஇ இருபத்தி மூணு இருக்கு. ஆனா இவன் வந்து ஹை வச்சிருக்கிறது பார்த்தோம்னா எண்ணூத்தி நாற்பத்தி எட்டு ஹை வச்சிருக்கான். அந்த எண்ணூத்தி நாற்பத்தி எட்டுனா இருபத்தி ஆறு புள்ளி ஆறுக்கு ஆல்ரெடி, அதாவது இபிஎஸ் ஓட டிடிஎஃப்க்கு ஆல்ரெடி இருபத்தி ஆறு புள்ளி ஆறுக்கு போயிட்டு இப்போ கரெக்ஷன் எடுக்கிறான். அப்போ அவன் இருபத்தி அஞ்சுக்கு கீழே இறங்கி எவ்வளவு தூரம் கரெக்ஷன் எடுக்க போறாங்கிறத நம்ம பார்க்கணும். இல்லாட்டி இருபத்தி அஞ்சுலேயே போயிட்டு ஆல்ரெடி இருபத்தி ஆறுக்கு போயிட்டு வந்ததோட இவன் போயிட்டு திருப்பி அடுத்த லெவலுக்கு கீழே இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதா நம்மளுடைய புரிதல். இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ்ட் கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல ஏழு ஏழு அனாலிசிஸ்ட் வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நாலு பேர் பை சொல்லியிருக்காங்க, ஒருத்தர் ஹோல்டு சொல்லியிருக்காங்க, ரெண்டு பேர் வந்து செல் சொல்லியிருக்காங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூனையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூனையும் கம்பேர் பண்ணும்போது பதிமூணு பர்சன்ட் வந்து நெட் ப்ராஃபிட் குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி ரெவன்யூ ஏழு ஏழு புள்ளி மூணு பர்சன்ட் ரெவன்யூவும் குறைஞ்சிருக்கு. கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு இருபது கோடி ரூபாய்க்கு ரெவன்யூ குறைஞ்சிருக்கு. அதே சமயத்தில் நெட் ப்ராஃபிட் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நாற்பத்தெட்டு கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இதோட இபிஎஸ் லெவல் வந்து ரெண்டு புள்ளி எட்டு சாரி ஒன்று புள்ளி எட்டு பர்சன்ட் ஒன்று புள்ளி எட்டு பாயிண்ட் கூடி ஏழு புள்ளி ஒன்பது அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் இந்த குவார்டருக்கு இருக்கு. இப்போ இவங்க எம்எஃப் எம்எஃப் வந்து பார்த்தோம்னா புள்ளி இருபத்தி ஒன்பது பர்சன்ட் குறைச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் வந்து ஒன்று புள்ளி அறுபத்தாறு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த எக்ஸ் இபிஎஸ் டேட்டாவை தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டுட்டோம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த எண்ணூத்தி நாற்பத்தி எட்டு அப்படிங்கிறது இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இருபத்தி ஆறு பிஇ வந்து இருபத்தி ஆறு பாயிண்ட் போயிட்டு இப்போ கரெக்ஷன்ஸ்ல இறங்கிட்டு இருக்கு. இன்னும் சப்சிக்வெண்டா கரெக்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு சொன்னோம்னாக்க இதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு தான் நம்ம வந்து இதுல இருந்து பார்க்குறோம். ஏன்னா குமுலேட்டிவ் பிஇ தொண்ணூத்தி ரெண்டு இருக்கு. இந்த குமுலேட்டிவ் பிஇ அப்படிங்கிறது இந்த குவார்டர்ல இருந்து ஃபர்ஸ்ட் குவார்டர்ல இருந்து ஒவ்வொரு குவார்டரா ஆட் ஆகிக்கிட்டே வரும். அதுக்கான பிஇ அது வந்து கீழே கரெக்ஷன் வர்ற வரைக்கும் அதை நம்ம வந்து கன்சிடர் பண்ணி தான் ஆகணும். ஸோ இப்போ இந்த இந்த சூழலில் வந்து இதோட ரேஞ்ச் வந்து மேக்ஸிமம் அண்ட் மினிமம் ரேஞ்ச் போட்டோம்னாக்க அறுநூத்தி தொண்ணூற்றி ஏழுலேருந்து நானூற்றி முப்பத்தி நாலு மேக்ஸிமம் அறுநூத்தி தொண்ணூற்றி ஏழுலேருந்து மினிமமாக நானூற்றி முப்பத்தி நாலுக்கு இந்த குவார்ட்டருக்கு வரக்கூடிய இந்த கியூ ஒன் ரிசல்ட்டை பேஸ் பண்ணி இது ஹை இருக்கிறது, ஹை அண்ட் லோ இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம இந்த பாயிண்ட்டை மனசில் வச்சுக்குவோம். அறுநூத்தி தொண்ணூற்றி ஏழில் சப்போர்ட் எடுத்து மேலே போகலாம். அப்படி மேலே போனால் என்ன ப்ரைஸ்க்கு வருங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இல்லை அறுநூத்தி தொண்ணூற்றி ஏழை கீழே உடச்சிட்டான் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஐநூற்றி தொண்ணூற்றி மூணுலேருந்து அறுநூத்தி பதினேழு இது ஒரு பாயிண்ட் ஆகும். ஐநூற்றி அஞ்சுலேருந்து ஐநூற்றி இருபத்தி ரெண்டு இது இன்னொரு ரெண்டாவது லெவல் ஆகும். நானூற்றி முப்பத்தி நாலுலேருந்து நானூற்றி நாற்பத்தி ஆறு மூணாவது லெவலாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இந்த இதை வந்து நம்ம ஆல்ரெடி சார்ட்ல மார்க் பண்ணிட்டோம், அதை நம்ம பார்த்துக்குவோம். இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு இது என்ன வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நெக்ஸ்ட் குவார்ட்டரோட இபிஎஸோட டிடிஎம் ஏழு புள்ளி தொண்ணூற்றி அஞ்சு. அப்போ ஏழு புள்ளி தொண்ணூற்றி அஞ்சு அப்படிங்கிறதுக்கு நம்ம வந்து என்ன வேல்யூ இருக்குங்கிறத நம்ம வந்து பார்ப்போம். ஏழு புள்ளி தொண்ணூற்றி அஞ்சுக்கு என்ன வேல்யூ இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். அப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னால் மேக்ஸிமமாக பார்த்தோம்னாக்க எண்ணூற்றி ஏழுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மினிமமாக பார்த்தோம்னா ஐநூற்றி நாற்பத்தி நாலு. அப்போ என்ன நம்ம வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோம்னாக்க அறநூற்றி எழுநூற்றி இருபத்தி ஏழுலையோ இல்லாட்டி அறநூற்றி தொண்ணூற்றி ஏழுலையோ இது வந்து சப்போர்ட் எடுத்துச்சு அப்படின்னு சொன்னாக்க seven seventy eight to eight zero seven வரைக்கும் இது வந்து மேலே ஏறிட்டு அதுக்கப்புறமா திருப்பி கரெக்ஷன்ஸ்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம இதுலேருந்து புரிஞ்சுக்க முடியுது. ஒன்ஸ் வந்து எழுநூற்றி மூணு கீழே உடச்சிச்சுன்னா அடுத்த லெவல் ஆஃப் கரெக்ஷன்ஸ்குள்ளே இது போகும். இதெல்லாம் நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ இவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க எழுநூற்றி ஏழுன்னு தான் அனாலிசிஸ்ட்டும் ப்ரைஸ் டார்கெட் கொடுத்துருக்காங்க. அதுதான் நமக்கும் இங்கே எக்ஸாக்டாக வந்திருக்கு. இப்போ இந்த தகவல்கள் எல்லாத்தையும் இந்த ரெண்டு குவார்ட்டருக்கும் உண்டான ப்ரொஜெக்ஷன்ஸ் வந்து தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்டில் போட்டுட்டோம். சார்ட்டில் போட்டோம்னாக்க இப்போ நம்ம பார்ப்போம் எழுநூற்றி மூணு இந்த எழுநூற்றி மூணை வந்து இது வந்து சப்போர்ட் எழுநூற்றி இருபத்தி ஏழுலையோ எழுநூற்றி மூணுலையோ சப்போர்ட் எடுத்துக்கு இல்லாட்டி அறுநூத்தி தொண்ணூற்றி ஏழில் சப்போர்ட் எடுத்துச்சு அப்படின்னு சொன்னாக்க எண்ணூற்றி ஏழு வரைக்கும் போயிட்டு அடுத்தது வந்து இந்த லெவலில் அறுநூத்தி அறுபத்தி எட்டை கீழே உடச்சிச்சு அப்படின்னு சொன்னாக்க ஐநூற்றி தொ அறுநூத்தி பதினேழுலேருந்து ஐநூற்றி தொண்ணூற்றி மூணுக்கான இந்த லெவலுக்கு வந்துட்டு எகைன் திருப்பி வந்து எழுநூற்றி மூணுலேருந்து எழுநூற்றி இருபத்தி ஏழுக்கான லெவலுக்கு ஏறிட்டு அதுக்கு அடுத்த லெவல் ஆஃப் கரெக்ஷன் வந்து ஐநூற்றி இருபத்தி ஆறுலேருந்து ஐநூற்றி இருபத்தி அஞ்சுக்கு வந்துட்டு எகைன் திருப்பி அறுநூத்தி ப ஐநூற்றி தொண்ணூற்றி மூணுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் எகைன் இந்த இடத்துல வந்து ஐநூற்றி அஞ்சுலேயே ஒன்று சைடு வேஸ் எடுக்கலாம். ஏன்னா அடுத்தடுத்த குவார்ட்டரில் இபிஎஸ் வரும்போது இது அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா? அதனால இந்த இடத்துல சைடு வேஸ் எடுக்கலாம். இல்லை அதை உடச்சி கீழே வருவேன் அப்படின்னு சொன்னாக்க நானூற்றி நாற்பத்தி ஆறுலேருந்து நானூற்றி முப்பத்தி நாலில் சப்போர்ட் எடுக்கலாம். இதை உடச்சு போச்சுன்னா ரொம்ப கீழே நானூறு கீழே போயிடும். நம்ம இந்த லெவல் வரைக்கும் இப்போதைக்கு ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இதோட பேத் இப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. நம்ம வந்து எழுநூற்றி மூணு எழுநூற்றி இருபது செவன் டுவெண்ட்டி செவன்லையோ செவன் ஜீரோ த்ரீலையோ இல்லை சிக்ஸ் நைன்டி செவன்லையோ சப்போர்ட் எடுத்துச்சுனாக்க seven seventy eight to eight zero seven வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் இந்த சப்போர்ட் லெவலில் உடச்சு அறுநூத்தி பதினேழுலேருந்து ஐநூற்றி தொண்ணூற்றி மூணுக்கு வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இப்படி வந்து இந்த பேத்தை நம்ம பார்த்துறோம். அதுக்கப்புறம் வந்து ஐ ஐநூற்றி தொண்ணூற்றி மூணுலேயோ அறுநூத்தி பதினேழுலையோ ஏறுச்சுனாக்க seven zero three to seven twenty seven அது வரைக்கும் போயிட்டு எகைன் திருப்பி அடுத்த சப்போர்ட் லெவலான ஐநூற்றி இருபத்தாறு டு ஐநூற்றி அஞ்சுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுலேருந்து இந்த கரெக்ஷன் வந்து ஹையர் லோயர் ஹை போயிட்டு அதுக்கப்புறம் ஒன்று இந்த இடத்துல சைடு வேஸ் எடுக்கலாம். அப்படி இல்லைனாக்க நானூற்றி நாற்பதுலேருந்து நானூற்றி முப்பத்தி நாலுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்மளோட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் தயவு செஞ்சு லைக் பண்ணுங்க. நண்பர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னாக்க ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.